ஓ.
மீன்லாம் போட்டாச்சாக்கா?
இல்லை, நான் இனிமேல் தான் கழுவிட்டு குழம்பு கூட்டி அடுப்பு வச்சுட்டு அது வேகுமா, மீனை கழுவி வச்சுருவேன்.
ஆ. ம். இன்னைக்கு என்ன குழம்புக்கா?
இன்னைக்கு மீன்
மீன் குழம்பா?
இது நண்டு.
ஆ. எல்லா மீனும் ஒன்றா போட்டுருங்களா?
ஆமாம்.
போட்டுங்க இதில்.
வராதம்மா, கையை தான் நரிக்கிறோம் அருவா.
கோழியா?
இது வேலை மீன், செம்மீன்.
எல்லா மீனுமே சேர்த்து வச்சு என்ன குழம்பாக்கா?
ஆமாம், 150 ரூபாய்க்கு வாங்குவாங்க அவங்க, எல்லாம் கலந்து கொடுத்துருக்குறாங்க.
ஒரே குழம்புல போட்டுருங்க. ஆ. இது எல்லாம் சேர்த்து 150 ரூபாயா?
ஆமாம்.
ஆ. மீனுமே கலந்து போடும்போது குழம்பு எப்படிக்கா ருசியாக இருக்குமா?
ஆ, டேஸ்ட்டாக இருக்கணும்.
ஆ.
நண்டு தனியாக தான் வைக்கணும்.
ஆ.
இன்னைக்கு அது ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
ஓ. மசாலாலாம் அரைச்சிருவீங்களாக்கா?
மசாலா பொடியை அரைச்சி கொண்டு வந்துடுறது மிஷினில். நம்ம கையில் அரைக்க முடியாதுல்ல, இவ்வளோ இருக்குது.
ம்.
கொதிச்சு வத்திடுச்சு, அதுக்கு மீனை போட்டாச்சு. இன்னும் ஒரு கொதியில் அப்படியே இறக்கி வச்சிடலாம், வெந்துடும்.
துறங்க. இது கஞ்சியாக்கா?
ஆமாம், காலையில்.
காலை சாப்பாடு கஞ்சி. பரு அரிசியா?
ஆ, ஒத்தையில் அரிசி, மட்டை அரிசி.
ஆ, மட்டை அரிசி. ஆ.
இது கல் துவையல் காலையில்.
துவையலா?
ஆமாம்
கஞ்சி துவையல்.
ஆமாம். கருவாடு சுடுவோம், இன்னைக்கு இல்லை.
ம்.
இது காலையிலக்கு. அவர் தட்டில் குடிப்பார். இன்னைக்கு உங்களெல்லாம் கண்டோன்னே தூக்குச்சட்டியாக மாறிட்டாரு.
எவ்வளோன்னு குறையா இருக்குண்ணா?
பாருங்க.
பார்த்து கணக்கு பண்ணி எடுத்துங்க.
ம்.
கொடுங்க.
இல்ல.
தண்ணி குடிப்பாரு, அதை எடுங்க.
சரி.
அவங்க சாப்பிடும்போது குடிப்பேன். பட்டையில சாப்பிட மாட்டேங்கிற, எனக்கு தட்டு இட்டு இல்ல. ஓ, சப்போஸ் செல்லுல போனா அசிங்கமா இருக்குங்கிறது தெரியுதுல்ல.
களையத்தோட தண்ணி குடிப்பாரு.
நீங்க குடிச்சானா இந்த அண்ணாச்சி குடிக்கும்.
களையத்தோட தண்ணி குடிப்பாரு பாருங்க. கொஞ்ச நேரம் களையத்தோட குடிக்கிட்டு.
அது கேட்டா நீங்க குடிச்சானா அண்ணாச்சி குடிச்சானு கேட்டாரு. நான் யாரும் பட்டை குடிச்சிட்டாரு குடிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகள
அரைப்படி பின் சைஸ் எடுங்க.
ம்.
பின்னாடி வருங்க. ரஜினா கலசத்துக்குள்ள வாய் போகுது.
கொஞ்சம் குடிங்க. அரைப்படி பாருங்க.
ஒரு குடம் தானே அங்க இருக்கு.
செல்லுல வரும், வீட்டுல பாப்பா.
ஆமாம், நீங்களும் பாருங்க.
காலை சாப்பாடு எப்பவுமே கஞ்சி தானேண்ணா?
ம்.
கஞ்சி தான் சார்.
நீ கருவாடு, நீ கருவாடு.
கஞ்சி, கருவாடு, அப்புறம் துவையல், இதுதான் மரம் ஏறிக்கு சாப்பாடு.
ம். ஆ, இதான் உங்களுக்கு சத்து.
மதியம். ஆமாம், மதியம்தான் மீன் சாப்பாடு.
ஆ. ம்.
அந்தியில் அந்த மீன் குழம்பை சாப்பிடுறது தான்.
நைட்டு மீன் குழம்பு.
ஆமாம், நைட்டு.
ம். காலையில் ஆனால் நீங்கள் வேறு தோசை இட்லிலாம் சாப்பிட முடியாதுல்ல?
இல்லை இல்லை, மரம் ஏறி வந்து அது அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக தோசை இட்லி சாப்பிட முடியாது, கிடைக்காது நேரம்.
பழங்கடை. ம். ஆ.
இங்கே எப்போ மரம் முடியாதுன்ட்டு இருப்போம். மரம் முடிக்கிறது கஞ்சி தான் ஒரு உடலுக்கு ஒரு மாச்சல் கூடாது.
ம். தெம். ம்.
சுடுசோரோட ஒரு மாதிரி நல்கடிக்கும் உடல். இது நல்லது.
தெம்பாக இருக்கும்.
மரம் ஏறியதுக்கு ஒரு மாச்சல் கூடாமல் இதாக இருக்கும்.
ஆ.
இன்னைக்கு 5 மணி 6 மணி தானே.
அவர் சீக்கிரம் சாப்பிட்டு போட்டும். தாத்தா அளந்தாச்சா அது? ஏ தாத்தா
பட்டையில அஞ்சு கஞ்சி ஒரு போட்டோ எடுத்து போகல, செல்லுல ஒண்ணும் இல்லை. நான் வீட்லயே பார்த்து தாத்தாக்கு I love you சொல்லுங்களா? பார்த்துட்டு வந்து செல் பார்க்க வேணாம்னா என் செல்லு தாரேன். தண்ணி இப்போ லாரிக்காரன் வந்து ஒரு சொட்டு தண்ணி.